டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் மீட்கப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய்- காணொலி வெளியிட்டது உச்சநீதிமன்றம். இணையவழி சூதாட்டத்தால் மேலும் ஒரு தற்கொலை. உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு விரைந்து தடைபெற மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சென்னை மும்பை ஐபிஎல் அணிகளிடையே முதல் போட்டி- அனிருத்தின் இசை நிகழ்ச்சிகளுடன் இன்று மாலை கோலாகல தொடக்கம். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே சரக்குந்து மீது இருசக்கர ஊர்தி மோதியதில் ஒருவர் உயிரிழப்பு, மேலும் ஒருவர் படுகாயம். திண்டுக்கல்லில் இணையதள வணிகத்தில் 22,45,000 ரூபாய் மோசடி செய்த குஜராத்தைச் சேர்ந்த கிஷோர் என்பவர் கைது. போதை பழக்கத்தின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த ஈரோட்டில் நடை போட்டி. ஏராளமான மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. முல்லை பெரியாறு அணை பராமரிப்பு பணிகள் தொடர்பாக உச்சநீதிமன்ற ஆணைப்படி அமைக்கப்பட்ட புதிய மேற்பார்வை குழுவினர் ஆலோசனை. விடுமுறை நாளான இன்று கன்னியாகுமரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் அதிகாலையில் சூரிய உதயத்தைக் கண்டு குதூகலம். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போப் பிரான்சிஸ் சிகிச்சைக்கு பிறகு இன்று வீடு திரும்புவார் என தகவல்.